அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஆவணி மாதம் பிறக்கிறதுங்க. இது சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையாக பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய விசேஷங்கள் வருவது அப்படிங்கிறது மகத்துவமானது அப்படின்னு சொல்லலாம். கிருஷ்ணர் ஜெயந்தி வரும், விநாயகர் சதுர்த்தி, இதற்கடுத்து அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பண்டிகைகள், விழாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விழாக்கள் வந்து அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தின் தொடக்கமாக ஆவணி மாதம் அமையப்பெறுகிறது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த ஆவணி மாதத்துல நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நவ கிரகங்களினுடைய அமைப்பு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு இது சாதகமா இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்க போகிறது, பொருளாதார நிலைமை, ஆரோக்கியம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பணியிட சூழல், பெண்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள், ஆண்களுக்கு நினைச்சது நிறைவேறுமா, அரசு வேலை கிடைக்க பெறுமா, உத்தியோகம் எப்படி இருக்கும், வேலை கிடைக்க பெறுமா, திருமணம் நடைபெறுமா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க பெற போகிறது, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த காலகட்டத்தில் உடன் பிறந்தவர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் உறவினர்கள், பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் உறவை மேம்படுத்த நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டே ஆகணும். இல்லைங்கிற பட்சத்தில் விவாதங்கள், கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிவினைகள் ஏற்படலாம். சக ஊழியர்கள் தங்களுக்கு சரியான ஒத்துழைப்பு தராமலும் போகலாம். இதனால் தங்களுடைய பணியிடத்தில் பணிகள் பாதிக்கப்படலாம். குடும்ப உறவுகளில் ஏற்படக்கூடிய விரிசல் காரணமாக குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மை உருவாகலாம். அதனால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள பாருங்க. தங்களுக்கு பிடித்த வேலை, பழக்க வழக்கங்களில் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. எந்த வேலையையும் நம்பிக்கையுடன் செய்வது ரொம்ப அவசியம். நீங்கள் செய்த முதலீடுகள் மூலமாக அதிக லாபத்தையும் ஒரு புறம் பெறுவீங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம், தொழிலில் அதிக லாபத்தை ஈட்ட கொஞ்சம் கடினமாக இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. ஆனாலும் உங்களுடைய பணியிடத்தில், அலுவலகத்தில் தங்களினுடைய முழு திறமை வெளிப்படும். இதன் காரணமாக தங்களுக்கு மதிப்பும் ஒரு புறம் அதிகரிக்கலாம். தங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. தங்களுடைய வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்ல மகிழ்ச்சி அதிகரிக்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் அதீத கவனம் உங்களுடைய சொந்த வளர்ச்சியில் வந்து செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதன் மூலம் முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே போல் வந்து இந்த நேரத்தில் நன்மைகளும் வந்து ஒரு புறம் அதிகரிக்கும், மறுபுறம் பார்த்தோம் அப்படின்னா தீமையும் அதிகரிக்கும். ஸோ சொல்ல போனோம் அப்படின்னா நன்மை தீமை அப்படின்னா இரண்டுமே கலந்தவாறு நடக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் எல்லா விஷயத்துலையும் ஒரு முன்னோட்டத்தோடு இருக்கணும். ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏது செய்ய போகிறோம் அப்படின்றதுல ஒவ்வொரு விஷயங்கள்லையும் திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏதாவது நீங்கள் நினச்சதற்கு மாறாக நடக்குது அப்படின்னா அது அந்த நேரத்தில் நிதானித்து செயல்பட பாருங்கள். அவசரப்பட்டு எதையுமே நீங்கள் முடிவெடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த நேரத்தில் அவசர புத்தி அலட்சியம் வந்து இருக்கத்தான் செய்யும், தவிர்க்க முடியாத ஒன்று. இருந்தாலும் அந்த மாதிரியான சூழ்நிலைகளின் போது கொஞ்சம் உஷாராக செயல்பட்டீங்க அப்படின்னா பெருமளவில் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தங்களின் திட்டங்களுக்கு முழுமையான வெற்றிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தவும் அதற்கு மதிப்பும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க செய்யுங்க. இருந்தாலும் பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இனி வரக்கூடிய காலம் அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால எதிரிகளிடமிருந்தும் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. மறைமுக எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். அது வந்து தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக சுமூகமாக தீர்க்க வேண்டியது அவசியமாகிறது. பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா உங்களுடைய வாயாலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் உதாகரமாகலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் சரி, என்ன மாதிரி நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள் அப்படிங்கிறதுலையும் சரி கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு கொடுக்கலாம். மற்றொரு புறம் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பாகவும் இந்த காலகட்டம் அமைய பெறலாம். அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது அதி உத்தமமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் எந்தவித அலட்சியமும் தங்களுக்கு இருக்கக்கூடாதுங்க. அனைத்து விஷயங்கள்லையுமே பொறுமையை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கலாம். குடும்பமான வரைக்கும் மற்றவர்களை அனுசரித்து செல்வது அவசியங்க. பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை போராடி தான் முடிக்க வேண்டியதாக இருக்கும். உறவினர்கள் வீட்டில் சிறிய அளவில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சி ஒன்றில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். வெளிவட்டாரத்தில் உங்களுக்குரிய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கலாம். அரசாங்க விவகாரங்கள் அலைச்சலுக்கு உட்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளும் கிடைக்கப்பெறுவீங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்துறது அவசியங்க. தாய்மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறது தாமதமாகலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால உஷாராக இருங்க. அதிகாரிகளை அணுகும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. தந்தை வழி உறவினர்களுடன் சற்று இடைவெளி விட்டு பழகுவது நல்லது. சிலருக்கு நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. அலுவலகத்தில் பணியிடத்தில் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்குங்க. எந்த ஒரு வேலையையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தீவிர முயற்சியின் பேரில் தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். சக ஊழியர்களால் ஓரளவு உங்களுக்கு உதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் அதற்கு ஏற்ற ஆதாயங்களும் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். இருந்தாலும் ஓரளவுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அப்புறம் ஏமாற்றம் தான் அடைவீங்க. பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாகவும் கிடைக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்கள் காரியங்கள் அனுகூலமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவியும் கிடைக்கப்பெறும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் ஓரளவுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாகவே நடக்கும். எதிரிகள் மறைமுகமாக உங்களுக்கு பிரச்சனைகளை தர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ கொஞ்சம் போராட வேண்டியதாகவும் இருக்கலாம். அவ்வப்போது குடும்பத்தில் சிறு சில சங்கடங்களும் ஏற்படலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிருங்க. கடன்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி உறவினர்களாலும் நண்பர்களாலும் சின்ன சின்ன கலகம் ஏற்படலாம். அதனால உஷாராக இருக்க பாருங்க. வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல அதிக கவனமாக இருக்க பாருங்க. பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு இருக்குங்க. தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. பேச்சினால மற்றவர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால வார்த்தைகள்லையும் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகத்தான் இருக்கும். மறைமுகமாக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். அதே மாதிரி ஓரளவுக்கு நன்மைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனாலும் அதிகபட்சமான நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தந்தை வழி உறவுகளால் உதவி கிடைக்க வாய்ப்புகள் கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா ஒரு சில நேரத்தில் கால தாமதமும் ஆகலாம். அதனால் அதையே நம்பிட்டுருக்க வேண்டாம். நீங்கள் மற்ற விஷயங்களை கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. கிரகங்களினுடைய அமைப்பு சில பல விஷயங்களில் உங்களுக்கு எதிர்மாறாக இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக இருக்க பெற்றாலும் சின்னதாக நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அனைத்து விஷயங்களில் இருந்தும் நீங்கள் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரச்சனைகளை எளிதாக முடிக்க முடியும், பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க.